விராலிமலை முருகன் கோவில், திருச்சி. திருச்சி விராலிமலை நகரின் மையப்பகுதியில் விராலிமலை முருகன் கோவில் உள்ளது. இக்கோயில் தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான கோவில்களில் ஒன்றாகும். இக்கோயிலின் பெயர் விராலிமலை மலையில் இருந்து வந்தது. கோயிலுக்குச் செல்வதற்கு ஏறக்குறைய 207 படிக்கட்டுகள் உள்ளன. வழிநெடுகிலும் சில மண்டபங்கள் யாத்ரீகர்களுக்கு ஓய்வறைகளை வழங்குகின்றன. பல்வேறு வகையான மரங்கள், முதன்மையாக குரா மரங்கள் மற்றும் பழத்தோட்டங்கள் கோவிலை சுற்றி உள்ளது. கோவில் பகுதியில் மயில்கள் மற்றும் அணில்கள் அதிக அளவில் உள்ளன. கோயிலின் தூண்களில் ஆறுமுகம் மற்றும் அருணகிரிநாதரின் பல்வேறு சிற்பங்களும், காஷ்யபர் மற்றும் நாரத் முனி சிலைகளும் உள்ளன. மயில் மீது வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவம் கோயிலில் வைக்கப்பட்டுள்ளது. கோயில் பூஜை ஒரு நாளைக்கு 6 முறை நடைபெறும். சுவாமி : சண்முக நாதன் (ஆறுமுகம்). அம்பாள் : வள்ளிதேவசேன. தீர்த்தம் : நாகதீர்த்தம். தலவிருட்சம் : விராலிச் செடி. தலச்சிறப்பு: இங்கு வள்ளி திருமணம் நடந்த தலம் என்று கூறப்படுகிறது. மூலவர் முருகப்பெருமான் 10 அடி உயரத்தில் இருப்பது சிறப்பாகும். தல வரலாறு: விஜயநகர பேரரசரின் வழிவந்த இரண்டாம் தேவராயரின் கி.பி. 1422-1446 கால கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவனது அரசியல் தலைவன் அழகிய மணவாளத்தேவன் அருகில் உள்ள கத்தலூர், பேரம்பூர் ஆகிய இடங்களை தலைமையிடமாக கொண்டு ஆண்டுள்ளான். இவனது கட்டுப்பாட்டில் விராலிமலை இருந்துள்ளது. இப்போது கோயில் இருக்கும் இடத்தில் ஒரு காலத்தில் குரா மரம் இருந்தது. வேடன் ஒருவன் வேங்கையை விரட்டி வந்தான். அவ்வாறு வரும்போது குரா மரம் இருக்கும் இடத்தில் வேங்கை காணாமற் போய் விடுகிறது. குரா மரம் இருக்கும் இடத்திலேயே இறைவன் இருப்பதாக எண்ணி வழிபாடு நடந்திருக்கிறது. வயலூரிலிருந்த அருணகிரிநாதரை விராலி மலைக்கு வா என்று முருகப்பெருமான் அழைக்க அவ்வாறே வந்த அருணகிரிநாதர் குறிப்பிட்ட இடம் தெரியாமல் தவிக்க வேடன் ரூபத்தில் வந்த முருகன் விராலிமலைக்கு வழிசொல்லி அழைத்து சென்று மலையை அடைந்தவுடன் மறைந்து விடுகிறார். அஷ்டமாசித்தியை அருணகிரிநாதருக்கு இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் வழங்கியதால் இத்தலம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இன்றளவும் கருதப்படுகிறது. திருப்புகழில் 18 தடவை இத்திருத்தலத்தை குறித்தே அருணகிரிநாதர் பாடியுள்ளார் என்பதிலிருந்தே இத்தலம் வெகு சிறப்பு வாய்ந்தது என்று புரிந்து கொள்ளலாம். நடைதிறப்பு காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். திருவிழாக்கள்: வைகாசி விசாகம் 10 நாட்கள், தைப்பூசம் 10 நாள், கந்த சஷ்டி திருவிழா, சூரசம்காரம், ஐப்பசி 6 நாட்கள். அருணகிரிநாதர் இசை விழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக நடக்கிறது. தவிர முருகனுக்கு உகந்த நாட்கள் அனைத்திலும் பக்தர்கள் கூட்டம் விசேஷமாக இருக்கும். பொங்கல், தீபாவளி, வருடப்பிறப்பு ஆகிய நாட்களில் இத்தலம் பக்தர்களின் வருகையால் நிரம்பி வழியும்.
கோயில் முகவரி: அருள்மிகு சண்முகநாதர் திருக்கோவில், விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டம்.